அண்ணே நல்லா இருக்கியா யோ இவன் வேற இருக்கானே பிரச்சனை பண்ணுவானோ மச்சான் எவ்வளவு மெசேஜ் அனுப்பி பாக்குறேன் انا ரிப்ளை பண்ணவே மாட்டேங்கறான் வேலே நீ மாட்சன் போய் தானே நீ காலேஜ் இத போற காலேஜுக்கு போற வேல மட்டும் பாரு என்ன புரியதா

என்னால சொல்கிற இனிமேல் அப்படி தான் ஏய் டீயே சரிங்க தம்பி ஆ பார்த்தே இல்லை மொபைலில் அவ்வளோதான் காக்கா காக்கா பொண்ணுதான் பக்காவாக பிடிச்சிட்டாங்களே இந்தாங்க தம்பி தம்பி ஆ அப்படியே எனக்கும் ஒரு டீ ஆ ஏய் இனிமேல் இவனுக்கு ஓசிய தான் டீ கொடுக்கணும்னா சரிங்க தம்பி

சைக்கிள்னா ரெண்டு வீல் இருக்கும் சமஸ்டர்னா ரெண்டு அரியர் இருக்கும்ல இல்ல எதை எதோட நினைச்சு பேசுற இல்ல அங்க பார்ல ஒரு செம்ம ஃபிகர் வருது ஒருவேளை பெரிய எடுத்து போனா இருக்குமோ செம்ம ஃபிகர் இருக்கடா ஏய் ஆட்டோ இங்க வா உன் பேர் சீனியரு பேரை கேட்டா சொல்லிதான் வாய் திறந்து பேச மாட்டேயா குட்னஸ் நீங்க இந்த காலேஜ் தான் படிக்கிறீங்களா ஆமாங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் கிளாஸ் டைம் ஆச்சு நான் கெமிஸ்ட்ரி குரூப் தான் லஞ்ச் டைம்ல மீட் பண்ணலாமா பை பை ஏல என்னால ஆச்சு உனக்கு ஏல அப்படி இருக்க ரிசர்வ் பண்ணலாம்னு பார்த்தா ஆன்லைன்ல ஆல்ரெடி ஆர்டர் பண்ணிருக்காங்க நம்மளுக்கு எப்பயுமே அந்த முட்டையும் பொண்ணு தான் கரகம்ல கடைசி வரைக்கும் உருப்பட மாட்டீங்க ஏல வாளுக்கு போனை போடல போன்ல பண்ண கூடாது இல்ல மெசேஜ் தான் பண்ணணும்ல பாரு டேய் டேய் இங்க உடனே கால் பண்றா எத்தனை நாள் நான் மெசேஜ் பண்ணிருப்பேன் ஒரு நாளாவது ரிப்ளை பண்ணல இப்ப 1000 ரூபாய் பீசா வந்தறானே உடனே கால் பண்றா பாரு இப்ப பாரு ஹலோ ஹலோ நான் சொல்றேன் 1000 ரூபாய் பீசா வாங்கிட்டியா எனக்காக வாங்கிர்க்கே

அடிக்க முடியாது ம் முடிய என்னது அநியாயமா இருக்கு பிளாட் வைக்கிற விற்கிற பொருட்களெல்லாம் பிளாஸ்டிக் கவர் போட்டு நாற்பது ரூபாய் கூட போறாது எண்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க என்ன மெதுவா பேசுங்க அசய்யோ இருந்தாலும் இருக்கும் சரி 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 இவ்வளவு பெரிய கடையை வாடகைக்கு எடுத்து ஒரு நாற்பது ஐம்பது பேர் வேலைக்கு வச்சிருந்தா எண்பது ரூபாய் நூறு ரூபாய்க்கு கூட வைப்பாங்க களி முத்தி போச்சிரு கோடி ம்

நீ போட்டுப்பா <laughs> <laughs> <laughs>

வந்துட்டு போனது மெக்கானிக்கல் முருகனடா நான் கும்பிட்ற அப்பன் திருச்செந்தூர் முருகன் மெக்கானிக்கல் முருகனுக்கு